வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். ரொம்ப நாள் ஆச்சு kalimaa message பார்த்து. ஸோ நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, kalimaa message ரெகுலராக பண்ணுங்க. ஸோ அது எங்களுக்கு நிறைய விதமான ஒரு பூஸ்டப் எனர்ஜி அண்ட் ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்குது. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து பண்ணுங்க மேம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால தான் ஸோ பொங்கல் பிஸியில் இருந்தாலுமே kali message மட்டும் கொடுக்கலாம் மெயினாக நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு அப்படின்றதுனால தான். ஸோ kali மெசேஜ்க்கு இன்னைக்கு நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். மனசுல எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எந்த மாதிரியான இக்கட்டான சூழல் இருந்தாலும், ஆனால் இந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, தைரியம் அண்ட் காளிமாவினுடைய ஆசீர்வாதம் முழுவதுமா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம இந்த ரீடிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். So pick a card, Kalimaa message தான். அப்போது பைல் செலெக்ஷன் கொடுப்பேன். அதாவது 3 குரூப்ஸ் இருக்கும். 3 குரூப்ஸ் 3 விதமான பிக்சர்ஸ் நான் உங்களுக்கு கொடுப்பேன் இன்ட்ரோ முடிச்ச உடனே. ஸோ அதில் எது உங்க எனர்ஜியோட கனெக்ட் ஆகுதோ அந்த பிக்சரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அது உங்களுக்கான ரீடிங்கா இருக்கும். ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு காளிமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அவங்களுக்கு நன்றி சொல்லும் விதமா நன்றி காளி தாயே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தாலும் தாராளமா கமெண்ட் பண்ணலாம் அண்ட் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் டிஸ்பிளே தெரியுற WhatsApp நம்பருக்கு நீங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு கைடன்ஸா இருக்கட்டும், ஹீலிங்கா இருக்கட்டும், அண்ட் இதை தாண்டி tarot card reading class நான் கற்றுக்கணும், அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் அதே நம்பருக்கு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே உங்களுக்கு healing and Akashic guidance and இன்னும் சில டாபிக் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் நான் உங்களை அதில் ஷேர் பண்ணுவேன். Okay, and first of all இந்த காளிமா மெசேஜோட, இந்த தெம்போட, இந்த தை பொங்கல் உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்கா, ஒரு வாழ்க்கையினுடைய டேர்னிங் பாயிண்டா மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம காளிமா மெசேஜ்குள்ள போயிடலாம். ஸோ பைல் செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க, தென் ஒன் பை ஒன் உங்களோட ரீடிங்குள்ள போயிடலாம். Pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளிமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன? Prosperity begins gratitude. Okay, so உங்களுக்கான மெசேஜ் இன்னும் வேற என்ன வருது? ஸோ காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, நீங்க ரொம்ப சாஃப்டான கேரக்டர், அதனால என்ன நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க. யாருக்கும் நான் பெருசா துரோகம் பண்ண விரும்ப மாட்டேன், யாருக்கும் பெருசா ஏமாத்த விரும்ப மாட்டேன், யாருக்கும் பெருசா காயப்படுத்த விரும்ப மாட்டேன். ஸோ பெருசான்றதை விட சின்னதாக கூட அதை பண்ண விரும்ப மாட்டேங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டர்ல இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் எல்லா கஷ்டமும் வருது, எல்லாரும் உங்களை காயப்படுத்திட்டு போயிடுறாங்க, எல்லாரும் உங்களை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இது ஏன்? அப்போ நான் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் நேச்சரான கேரக்டர்ல இருக்கிறது தான் என்னோட வீக்னஸா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எப்பவுமே உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அதற்கு காளிமா தரக்கூடிய பதில், அது உங்களுடைய புனிதம், உங்களுக்கு புனிதமான ஒரு விஷயம், அது உங்களுடைய வீக்னஸ் கிடையாது. ஸோ நீங்க அந்த மாதிரியான ஒரு திங்கிங்ல இருக்கிறீங்க, ஒரு கில்ட் ஃபீல்ல இருக்கிறீங்கன்னா ஸோ அதெல்லாம் தயவு செஞ்சு இனிமேல் ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்றாங்க. உங்களுக்குள்ள ஒரு டிவைன் ஃபெமினைன் தன்மை இருக்கும், உங்களுக்குள்ளே காளிமா வாழ்வாங்க, உங்க மனசுலேயே காளிமா வாழ்வாங்க. அவங்கள அவைக்கன் பண்ணுங்க. ஸோ அவங்கள அவைக்கன் பண்ணும் போது மட்டும்தான் உங்களுக்கு உலகம் எப்படி இருந்தாலும், உலகத்துல எவ்வளோ கெட்ட விஷயங்கள் இருந்தாலும், பட் உங்களுடைய இது புனிதமான பயணமா இருக்கும். அதுக்கான ஒரு தெம்பு, நம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ உங்க மனதுல காளிமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும்தான் பெரிய இக்கட்டான சூழல்ல இருந்து உங்களால வெளியே வர முடியும், காளிமாவையும் உங்களால உணர முடியும். அண்ட் இதை உணர்ந்து இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து காளிமாவும் சரி சிவபெருமானும் சரி உங்களுக்கு அம்மை அப்பன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வளமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க ஏன் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்க வாழ்க்கையை முடக்குறீங்க? அப்ப காளிமா உண்மையாவே உங்க மனசுல இருக்கிறாங்க, உண்மையாவே அவங்க உங்களுடைய தெய்வம் தாய் ரூபத்துல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயங்களை நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கையா மாறுறத உங்களால பார்க்க முடியும். காளிமா உங்களுக்கு வளத்தை கொடுக்கறதுக்கு ரெடி. ஸோ காளிமானா ப்ரொடெக்ஷனுக்கான தெய்வம், அழிக்கக்கூடிய கடவுள், அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் தான் ரூமர் போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையா கொடுக்கக்கூடிய தெய்வம். ஸோ அப்போ உங்களுக்கும் அந்த வளத்தை அவங்க வாரி வழங்குவாங்க, கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் இன்றைய நாள்ல உங்களுக்கு காளியம்மன் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1, உங்களுக்கு kalimaa message என்ன வந்ததுன்றதை பார்த்தோம். ஸோ காளியம்மா உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்றத நீங்க வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க இதற்கு நன்றி சொல்லும் விதமா நன்றி காளி தாயே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. பைல் நம்பர் 2, யாரெல்லாம் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 2, காளிமாவை நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. என்ன மெசேஜ் வர்றது, உங்களுக்கான message. Okay, so pile number 2. Okay, so உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க பெண்ணா இருக்கிறீங்கன்னா, ஆஃப்டர் ஆல் நான் ஒரு பெண் தானே, நான் ஒரு பெண், என்னால இதுக்கு மேல என்ன பண்ண முடியும், என் லிமிட்டை தாண்டி என்ன பண்ண முடியும், நான் என்ன மாதிரியான விஷயங்களை நான் பெருசா பண்ண முடியும், இதுவே அதிகம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இப்போ நீங்க ஆண் நபரா இருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பெண் கிட்ட மாட்டிக்கிட்டோ இல்ல பெண்ணுக்கு ஏதாவது ஒரு துரோகம் செஞ்சோ ஏதோ ஒரு விஷயம் பெண்களுக்கு கெட்டது பண்ணியிருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ, அது ஏதோ ஒரு பெண்ணினுடைய சாபம் கண்ட்ரோல் ஏதோ ஒரு பிடியில இருக்கலாம். ஸோ அப்போ அதுல இருந்து நான் எப்படி வெளியே வர்றது? இந்த ரெண்டு விஷயத்துக்காக நீங்க ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள், அதாவது ஆண் பெண், நீங்க வந்து காளிமா கிட்ட கேக்குறீங்க. ஸோ அப்போ என்னுடைய இந்த நிலை மாற நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? ஸோ காளிமா தரக்கூடிய பதில், நீங்க என்னை மட்டும் முழுமையா நம்புங்க. ஏன்னா நீங்க கேட்பீங்க, அதற்கான அதற்கான வழிபாடுகள் கூட நீங்க பண்ணுவீங்க காளிமா கிட்ட. ஆனா அதனுடைய நம்பிக்கை இருக்குமான்னு கேட்டா அந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். அப்போ காளிமா தரக்கூடிய பதில், முதல்ல அந்த வழிபாடுகளை நீங்க வேண்டிக்கிற அந்த வேண்டுதல்களை, அந்த பக்தியை, என் மேல இருக்கக்கூடிய பக்தியை நீங்க நம்புங்க. அப்படி நீங்க நம்பி நீங்க எந்த பெரிய பூஜை புனஸ்காரம் எதுவுமே செய்யாம கூட அம்மான்னு ஒரு வார்த்தை கூப்பிடுங்க என்ன. ஸோ அப்போ நான் உங்களுக்கு ஓடி வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, எவ்வளோ பேர் இக்கட்டில் நீங்க இருந்தாலும் உங்களை நான் அழகா ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டு வருவேன். ஆனா உங்ககிட்ட அந்த நம்பிக்கை, பக்தின்ற ஒரு விஷயம், பக்தியே நம்பிக்கையினால வர்றதுதான். அந்த நம்பிக்கை உங்களுக்கு அதிகமா குறைவா இருக்கு. அதனாலதான் உங்களால எதையும் கடந்து வரவும் முடியல, அவங்கள உணரவும் முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொன்னு, உங்க பாடியே, உங்களுடைய உடலே ஒரு கோவில் தான். இனிமே இந்த மாதிரியான விஷயங்களுக்காக உங்க உடல் நலத்தை நீங்க கெடுத்துக்காதீங்க. உங்க உடல் நலத்துக்கு நீங்க எப்போ மரியாதை கொடுக்குறீங்களோ, உங்க உடலுக்கு நீங்க எப்போ மரியாதை கொடுக்குறீங்களோ, அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். ஸோ அது எல்லா லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா ஏரியாஸ்லயுமே, அதாவது திருமண பந்தம், குழந்தைகள், இல்லை வேலை, கனவுகள், லட்சியங்கள், இது எல்லாத்துலயுமே உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய உடல் மேல மரியாதை கொடுங்க, உங்களுக்கு நீங்க மரியாதை கொடுங்க, உடல் நலத்தை வந்து கிளியர் பண்ணுங்க. ஸோ அதை எப்படி சரி செஞ்சு உங்க பாடியை கேர் பண்ணிக்கணும் அப்படின்றத பாருங்க. அங்கிருந்து தான் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ அந்த விஷயத்த பாருங்க. அண்ட் நீங்க அதுக்கு காளிமாவுக்கு ஒரு தாமரை பூவை வாங்கி வச்சு நீங்க வழிபாடு செய்யும் போதும் உங்க உடல்நல பிரச்சனைகள் கண்டிப்பா நிவர்த்தி ஆகும் அப்படின்ற ஒரு ரெமெடி மாதிரியான ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு மெசேஜா கன்வே பண்றாங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும் போது அப்ப நிச்சயமா ஆரம்பத்திலே சொன்ன அந்த ரெண்டு விதமான ஆண் பெண், நீங்க வந்து ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு இருக்கீங்களே, அதுல இருந்து கண்டிப்பா உங்களால ரிலீஸ் ஆக முடியும். அண்ட் அது ஒரு நியூ பிகினிங்கா உங்களோட லைஃப்க்கு இருக்கும் அப்படின்றதுதான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான kalimaa message பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி, நன்றி காளி தாயே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க.
No.
File number 3 யாரெல்லாம் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 நல்லா காளிமா வேண்டிக்கோங்க, உங்களுக்கு என்ன மெசேஜ் அவங்க கொடுக்க போறாங்க அப்படின்றத. Pile number 3. Okay, ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ காளிமா தரக்கூடிய மெசேஜ், வரக்கூடிய காலங்கள்ல டாக் லெஸ் ஒர்க் மோர், குறைவா பேசுங்க, அதிகமா வேலை செய்யுங்க. ஓகே, இந்த வேலை செய்யுங்க அப்படின்றத விட அப்சர்வ் பண்ணுங்க. நிறைய இடத்துல நீங்க பேசி பேசியே ஃபெயிலியர் ஆகிருப்பீங்க. அங்க ஆப்போசிட்ல என்ன மாதிரியான விஷயங்கள் வருதுன்றதை அப்சர்வ் பண்ண மறந்துருப்பீங்க. அது மட்டும்தான் உங்களுடைய மிஸ்டேக்கே தவிர அதனால ஏற்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள். இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது வெளியே வர முடியல, இல்ல வெளியே வந்தாலும் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேனேன்னு அந்த கில்ட்டி ஃபீலிங். ஸோ இது உண்மையான மிஸ்டேக் கிடையாது. ஆக்சுவலி மிஸ்டேக் என்னன்னா, நீங்க நிறைய பேசுறீங்க, அடுத்தவங்களை பேசுறதுக்கான அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. ஸோ அப்போ அந்த அப்சர்வேஷன், அந்த புரிதல்ன்றது, அப்சர்வ் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. அது ஏன்னா நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறதா தான். ஸோ இந்த விஷயத்த நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட் பண்ணணும் அப்படின்றது ஒரு மெசேஜா கன்வே பண்றாங்க. அண்ட் அதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்க இனிமே காளிமா கிட்ட கேளுங்க, ப்ரேயர் மூலியமா கேளுங்க, மெடிடேஷன் மூலியமா கேளுங்க. ஸோ அதாவது டிவைன் கிட்ட கேளுங்க. இந்த டிவைன் கிட்ட கேட்கறது, ஆன்மீக ரீதியா கேட்கறது, தெய்வங்கள் கிட்ட கேட்கறது, இதெல்லாம் வந்து ப்ரேயர்ஸ், மெடிடேஷன், இந்த மாதிரியான விஷயங்களை தான் கேட்க முடியும். அங்க நீங்க கேட்கும் போது உங்களுக்கான ரெக்குயர்மெண்ட் எது இருந்தாலும், உங்களுக்கான கோரிக்கைகள், கேள்விகள் எது இருந்தாலும் அதற்கான பதில்கள் கண்டிப்பா உங்களுக்கு உண்மையானதா, நிறைவானதா கிடைக்கும். ஸோ மற்றபடி மற்றவங்க கிட்ட சஜஷன் கேட்கலாம் அப்படின்றதுனால நீங்க சஜஷன் கேட்கலான்றது கூட ஒரு கேள்வி கேட்டு அவங்ககிட்ட பதில் வர்றதா இருக்காது. உங்களுடைய ஹோல் ஸ்டோரியை நீங்க சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ அங்கிருந்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் உருவாகும் மற்றவங்களால கூட. ஸோ இதுதான் உங்களுடைய மிஸ்டேக்ஸ். இனி இந்த மிஸ்டேக்ஸை நீங்க லெசனா எடுத்து அப்போ யார்கிட்டயும் எதையும் உங்களுடைய பர்சனலை ஷேர் பண்ண வேண்டாம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டாம், அதிகமாக பேச வேண்டாம், மற்றவங்க கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ண பாருங்க. அண்ட் இப்போ இந்த மிஸ்டேக்குக்காக உங்களை நீங்க பனிஷ்மெண்ட் பண்ணிக்க வேண்டாம். இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஒரு மிஸ்டேக் தான், இது ஒரு லெசன் தான். ஸோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அப்படி எதனா தேவை, உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கணும், ஆன்சர் கிடைக்கணும், ஏதாவது ஒரு விஷ் இருக்கு, விருப்பங்கள் இருக்கு, அது நடக்கணும் அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் நீங்க காளிமா கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்கான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும், அந்த புரிதலும் கிடைக்கும். ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கான எல்லா விதமான ஆன்சர், இப்போ ஒரு விஷயம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களே அதற்கான கிளாரிட்டி, ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான மெசேஜ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல காளிமாக்கு நன்றி சொல்லும் விதமா நன்றி காளி தாயே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. நேர்களே, ரொம்ப நாள் கழிச்சு kalimaa message பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கா அண்ட் பாசிட்டிவிட்டியா அண்ட் அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு தெம்பு, காளிமாவோட பிளஸிங்ஸ் கிடைச்ச மாதிரி உணர்ந்திருப்பீங்க. நீங்க இதற்கு நன்றி சொல்லும் விதமா கமெண்ட் செக்ஷன்ல நன்றி காளி தாயே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள், ஃபீட்பேக் நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் உங்களை இதே மாதிரி நல்ல ஒரு டாபிக்கோட மீட் பண்ணுறேன். நன்றி.